சத்தியமாக சாத்தியமே இல்லைங்க, எதிர்பார்க்கவே இல்லை அதெல்லாம்.
எத்தனை கிலோ? எத்தனை கிலோ மாமா? இப்போ வேற டைம் நெருங்கிருச்சு, நீ கண்டிப்பாக போய் பார்த்து தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க.
காலையிலே சுடுதண்ணி போட்டு விடுறேங்க பிள்ளைக்கு. இன்னும் ஒன்றும் சரி வரல, உடம்பு வலி ரொம்ப அதிகமாக இருக்கட்டுது. கத்திட்டே கிடந்தான் நைட்டு ஃபுல்லாக. நானும் முடிஞ்ச அளவுக்கு எழுந்திரிச்சு நைட்டு கை காலெல்லாம் தேய்ச்சி விட்டு அழுத்தி விட்டு பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதான் காலையிலே சுடுதண்ணி போட்டு நல்லா சூடாக ஊற்றி விடலான்னு போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தான் இதுக்கப்புறம் தான் அவளுக்கு சமைச்சு கிமைச்சு எதை ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம், இன்னைக்கு செக்கப்புக்கும் போகணுங்க.
நீ செவ்வாய்க்கிழமை வேறு.
ஆமாம், போய் இது கண்டிப்பாக ரொம்ப முடியலன்னு சொல்லணுங்க. இன்னமும் அந்த பல்லு வலிக்கு எப்படி தூங்காமல் அவஸ்தைப்பட்டனோ அதே போல் 2 நாள் அவஸ்தைப்பட வேண்டியது.
திடீர்னு பார்த்தீங்களா முடியெல்லாம் வெட்டிட்டேன். ஏன்னா எனக்கு சைனஸ் ஓவர் ஆகிடுச்சா, அதனால நேற்று போய் குள்ளாய் வெட்டிட்டு வெட்டிட்டு வான்னு டார்ச்சர் பண்ணிட்டேன். உடம்பு சரியில்லாத எப்பயும். சரி போய் வெட்டி வந்தாலும் வெட்டிட்டு வந்துட்டேன். சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இருங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஒருத்தவங்க கேட்டாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், சாம்பார் ரெசிபி போடுங்க போடுங்க, ரொம்ப நல்லா கேட்டுருங்க. ஒன்றும் இல்லைங்க, வாங்க வாங்க. சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன், வெங்காயம் வெட்டி போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ அடுத்தது இது பொன்னிறமாக மாற வரைக்கும் வணக்கிக்கணும். சாதம் வச்சுருக்கேன் அடுப்பில்.
ஆமாம், அந்தாண்ட.
அதுக்கு முன்னாடி இது இந்த மாதிரி தக்காளி போட்டு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு தக்காளி போட்டுக்கலாம், ரெண்டும் போட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்து இதை கடைஞ்சி வச்சுக்கணும் அப்படியே.
ம்.
அடுத்தது வந்து கோஸ் வெட்டி வச்சுட்டேங்க. இப்போ அடுத்து இதை கடைஞ்சி வச்சுட்டு இதையும் அது வெங்காயம் பொன்னிறமானோடனே இதை போட்டு நல்லா வணக்கிட்டு அப்படியே அந்த இதை எடுத்து ஊற்றி எப்பவும் போல் கொதிக்க வச்சு இறக்க வேண்டியதுதான். மிளகாத்தூள் தேவையான அளவு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, உப்பு போட்டு கொதிக்க வச்சு நல்லா இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உள்ளாயே சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் மிரள போகிற பாருங்க. உடம்பு சரியில்லைன்னு சமைச்சு தரான், இனிமேல் வந்து தான் சமைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காளா என்னமோ தெரியல. ஏமா மேடமுக்கு கொஞ்சம் கூட இன்னும் தெளிவு வரல பாருமா, அப்படியே தான் இருக்கா. நைட்டு ஃபுல்லாக ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், தூங்கவே இல்லைங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். போயிட்டு நீ செக்கப்பா அவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இல்லைன்னா மாற்றி கொடுங்க டேட்டு, நாங்கள் போகிறோம்னு சொல்லி எதாவது பண்ணிவிட்டு ஊருக்கு போகிறதா என்னன்னு இன்றைக்கி தான் தெரியும்.
ம்.
ரன்னிங் போகிறாங்க இப்போ. சரி ரன்னிங்னு மாற்றி சொல்லிட்டு வாக்கிங் போகிறாங்க. கால் வலி கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே இருக்கா. வெய்யட்டாக இருக்கா, உள்ள வா, கொல்லைக்கு போய் பார்த்துக்கலாம் வா. வந்துருச்சுங்க உள்ளாய்க்கு. இது தாங்க அந்த டெலிவரிக்காக எடுக்கிற சின்ன சின்ன இதெல்லாம். மெயினாக அந்த நைட்டி ஃபீடிங் நைட்டி ரெண்டு அதிகமாக அவள்கிட்ட இல்லை, அதனால் இது ரெண்டும் வாங்கிடுவேன். அது எப்படி இது காட்டுமா பார்ப்போம்.
நல்லா இருக்குமா?
514 ரூபாங்க.
இல்லை, நல்லா இருக்குல்ல?
எனக்கு தெரியாதும்மா இதை பற்றி, நீ வேற காட்டு. வீடியோவில் ஒன்றும் தெரியலையே. அது பிரிக்கலாம்னா கீச்சு கடாசு டக்குன்னு. நல்லா இருக்கா? குவாலிட்டியை செக் பண்ணு.
ஓபன் பண்ணிட்டியா?
ம்
ஓபன் பண்ணிட்டியானா? இல்ல,
காட்டு கிளாத்.
நல்லா இருக்குங்க,
நானும் ஓபன் பண்றேன்.
நல்லா தான் இருக்குது.
சூப்பரா இருக்கு.
எங்க சிவா அதுக்குள்ள போயிட்டு கல்வாடுங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. என்னென்னா ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயந்தான். அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேலாம் வேர்த்து ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஃபேன் போடல, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, குளிர் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால நைட்டுமே ஃபேன் போடல, நானும் தூங்கவே இல்லை. அவளுமே பாவம் ரொம்பவே கஷ்டப்பட்டான். செக்கப் பண்ண என்ன சொன்னாங்கன்னு சொல்லுமா.
ஆமா, அப்புறம் காலையிலே சுடு தண்ணி வச்சு எங்க அவரு தாங்க ஊற்றி விட்டாரு.
நான் ஊற்றி விட்டேன்.
உண்மையா கொதிக்குது. ஆனா உண்மையா சுடு தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் பரவாயில்லைங்க. ஆனா உடனே ஒரு அரை மணி நேரம் கேட்டுச்சு, திரும்ப ஆரம்பிச்சிச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. உண்மையா இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெயிட் ரொம்ப குறைஞ்சிருக்குங்க. மனசே கஷ்டமா இருக்கு, என்னால தாங்கிக்கவே முடியல. 63 கிலோ இருந்துச்சு போன டைம், இந்த டைம் 56 கிலோ தான் இருக்கு.
இது வாய்ப்பே இல்லைங்க. நார்மலாக தான் சாப்பிட்றா. ஏதோ எங்களால் முடிஞ்சதை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் எப்படி 7 கிலோ ட்ராப் ஆக சாத்தியமே இல்லை.
சொன்னேன், இந்த 2 நாள் தான் நான் சரியா, இந்த 2 நாள் தான் டாக்டர் நான் சாப்பிடவே இல்லை சரியா, மற்றபடிலாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். இந்த 2 நாள்ல அவ்வளோ குறைய வாய்ப்பு இல்லையே, எப்படி குறைஞ்சுது அப்படின்னு அதுக்கே நான் தான் வெயிட்டும் பார்த்து சொன்னேன், என்ன டாக்டர் இப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் அவங்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே ஃபீவர் அடிக்குது அப்படின்லாம் சொன்னா, கை கால் குடையுது. எப்பவும் போல இந்த கால்சியம் அயன் டேப்லெட் மட்டும் போட்டுக்கோங்க.
போட சொல்லி கொடுத்துருக்காங்க.
மூச்சு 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 வாங்குதுங்க அடிக்கடி பேசும்போது.
என்னன்னு புரியல.
அதனால கொஞ்சம் தப்பாக நினைச்சுக்க. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம எப்போ ஊருக்கு போய் பதிவு பண்றதுன்னு கேட்டேங்க. அதுக்கு வந்து விருதாளத்துல ஒரு டைம் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் தான் அங்கே போகணுமா?
அதுவும் நாளைக்கே போ அப்படின்னு சொல்லிட்டாங்க விருதாளத்துல. அங்கே பிளட் டெஸ்ட் எடுத்தாலும் ஓகே எடுப்பாங்க, ஆனால் நீ காலையில் 8:50க்கெல்லாம் அங்கே இருக்கணும், சாப்பாடும் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க. எனக்கு உண்மையாக ரொம்ப கஷ்டமாக இருக்கு. வெயிட்டு இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் இருக்குது, ஆனால் 7 கிலோ குறைஞ்சிருக்கு. அந்த 7 கிலோ இந்த ஒரு மாசத்துல என்னால் ஏற்ற முடியுமா அப்படிங்கிறது தான் டவுட்டு, வேற ஒன்றும் இல்லைங்க.
ஆமாம், அதான் இதுதாங்க பெரிய பிரச்சனை. எனக்கும் ஒன்றும் ஒரு மாதிரியாகவே இருக்குது. இது எல்லாமே வந்தால் எங்களை பொறுத்தளவுக்கு ஒரேடியாக வரும், இல்லைன்னா நாங்கள் நல்லாயிருப்போம். அது அப்படி தான்.
ஆமாம்,
அப்போ சரி பண்ணிக்கலாம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் இல்லை.
நாளைக்கு அதுவும் இல்லாமல் காய்ச்சல் வந்து விட்டு விட்டு வருது அப்படின்னு சொன்னால் வைரஸ் காய்ச்சலாக இருக்கலாம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் காட்டு அப்படின்னு இருக்காங்க. நல்லா வேர்க்குதுங்க. உடனே பார்த்தா ரொம்ப காய்ச்சல்.
காய்ச்சல் வருது.
இதோட 2 நாளாக வேர்க்குது, காய்ச்சல் அடிக்குது, வேர்க்குது, காய்ச்சல் அடிக்குது, இதே தான் ஆகிட்டே இருக்கா. அதனால நாளைக்கு கட்டாயம் போய் அங்கே பிளட் டெஸ்ட் எடுக்கணும். இன்னைக்கு இங்கே எடுக்கலைங்க, ஏன்னா இங்கே லேப்ல ஆள் வரல. அதனால நாளைக்கு அங்கேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு.
இப்படிதான் நம்ம ஒரு இடத்துல எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
பார்த்தா தான் தெரியும். அப்புறம் என்னதான் இருந்தாலும் நம்ம இந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறதை இனிமேல் நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். அதான் நீங்களே சொல்லிகிட்டே இருந்தாங்க, இனிமேல் பண்ணுறதா இல்லை.
பேட் கமெண்ட்டுக்கு சொல்கிறாருங்க.
ஆமாம், அது ஏன்னா அடிக்கடி நான் அந்த மாதிரி கமெண்ட் பார்க்குறேன். சில தற்கூரிங்க வந்து கமெண்ட் பண்ணுது, அதனால் கோவம் வருது. நானும் பதிலுக்கு திட்டலான்னு பார்க்குறேன், நீங்கள் தப்பாக நினச்சிடுவீங்க அப்படின்றதுனால தான் நான் செய்யலான்னு இருக்கேன். நம்ம இவ்வளோ கஷ்டத்துலேயும் வீடியோ போடுறது எதுக்குன்னா, இது நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் வீடியோ போடுறது. எல்லாருமே ஏதோ விதத்தில் ஒரு வேலை செய்யணும்ல. இப்போ இதுவும் கூட ஒரு வேலை தான், யூடியூப்பு கூட ஒரு வேலை தான்.
ஆமாம்
சும்மா யாரும் யூடியூப்பில் எடுத்தோன்னே காசு கொடுத்துட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு சேனலை மானிட்டைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போடணும். வீடியோ போடுறதுலாம் ஈஸின்னு நினச்சிக்கிறாங்க, அது கஷ்டம் உண்மையிலேயே. நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கணும், டைம் இருக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு கூலி வேலை கூட போயிடலாம், ஆனால் ஒரு வீடியோவை எடுத்து போடுறதுக்கு பார்த்தீங்களா, அது உண்மையிலேயே என்ன பொறுத்தளவு கஷ்டமான விஷயம்தான். அது சில பேருக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமாம்.
எனக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லா கப்புள் விளாகர்ஸுக்குமே போய் கமெண்ட் பண்ணுறாங்க, உழைச்சி சாப்பிடுங்க உழைச்சி சாப்பிடுங்க அப்படின்னு. எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி கமெண்ட் வரல. நான் நிறைய கிரியேட்டர்ஸ் இப்போ இந்த விளாகர்ஸ்லாம் பார்க்குறேன், பாவம் அவங்களை திட்டுருக்காங்க. அது என்ன பார்த்தா அவங்க ஆக்சுவலாக உழைச்சி தான் சாப்பிட்றாங்க.
சிவா இருமா, அப்பா வரும்.
அவங்க வந்து வீடியோ போடுறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, இதை விற்கிறாங்க, அவங்களோட திறமை.
ஆமாம்,
இந்த தற்கூரி நான் இங்கே கமெண்ட் போடுறேன், நான் இங்கே அவங்களுக்கு திறமை இருந்தால் நீ வீடியோ போடு, நீ எதாவது பண்ணு அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் யார் தப்பாக நினச்சிக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நீங்கள் வீடியோ போடும்போது தான் அதனோட அருமை தெரியும். இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான், இல்லை சொல்கிறேன், நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இருக்கும்போது அந்த கஷ்டம் தெரியும்.
பேட் கமெண்ட் வந்தால் அதை விட்டு.
அது மாதிரி தான் அவங்கவுங்க வீட்லேயே ஒவ்வொன்று அவங்கவுங்க ஒரு வேலை செய்கிறாங்க. யாரையும் சொல்ல வேணாம்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஆமாம், அது இல்லாமல் இனிமேல் நைட்டு இனிமேல் ரெண்டு வேளையும் சுடு தண்ணி வச்சு ஊற்றலான்னு இருக்காங்க.
ஊற்றணும், இப்போ போயிட்டு வரணும், கொல்லைக்கு போகணுங்க.
ஆமாம், கொல்லைக்கு போய் விறகுலாம் ஒடிச்சிட்டு இன்னைக்கு சத்தான சத்துக்கு எவ்வளோ வெயிட் ஏற்ற முடியுமோ அதுக்காக ஃப்ரூட்ஸ்லாம் போய் வாங்கிட்டு வரணுங்க. ஏதோ எங்களால் முடிஞ்சது நல்லா சத்தான பொருள் வாங்கிட்டு வரணும்.
ஆமாங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. இன்னொரு வீடியோவில் நாளைக்கு மீட் பண்ணலாம். நாளைக்கு போயிட்டு அங்கே செக்கப் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அதை பார்த்துட்டு அப்டேட் பண்ணணும்.
ஆமாம், நாளைக்கு அங்கே என்ன சொல்ல போகிறாங்கன்னு வேற எனக்கு பயமாக இருக்குங்க. ஏன்னா அது பெரிய ஹாஸ்பிட்டலு, ரொம்ப லேட்டாகும், சீக்கிரமாகவும் வர முடியாது. ரொம்ப கொஞ்சம் டவுன் மாதிரி, எல்லாரும் அதை சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்கெல்லாம் அங்கே தான் வருவாங்க.
எல்லாமே அங்கே தான் வருவாங்க.
அதனால என்ன பண்ண போகிறான்னு தெரியல, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால்
போன டைம் ஆனால் இந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. இந்த டைம் தான் ரொம்ப இதாக இருக்குது. போன டைம்லாம் எங்கேயும் போய் அதிகமாக பதிவு பண்ணல, பெண்ணாலேருந்து எழுதி கொடுத்தாங்க, நேராக போனோம், அங்கேயே அவங்க இது பண்ணிட்டாங்க.
அந்த
ஆனால் இந்த டைம் நமக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது, நிறைய ரூல்ஸ் மாறி இருக்குது போல், பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம், அது இல்லாமல் இப்போ வேற டைம் நெருங்கிருச்சு, நீ கண்டிப்பாக போய் பார்த்து தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. நாளைக்கே போ அப்படின்ட்டாங்க. இன்றைக்கே போயிருக்கலாம், போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் வயிறு செக் பண்ணுற இடத்துல வயிற்றுல கையை வச்சு பார்த்துட்டு என்ன இப்படி சுடுது, டாக்டர்கிட்ட சொல்லு சொல்லுன்னு சொன்னாங்க. சொல்லிட்டேங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்த்து சேஃபாக இரு, சளியெலாம் ஓவராக இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் நாளைக்கு போனால் அங்கே போய் சொன்னால் அங்கே இதை விட டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு தெரில.
ஆமாம்.
பாய்ங்க.